கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்க வந்து இன்னைக்கு காலையிலிருந்து கோயம்புத்தூர் முழுக்க சுத்தி சுத்தி உதயசூரியன் சின்னத்திற்கு நம்முடைய கணபதி ராஜ்குமார், நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு வாக்கு கேட்க வந்தேன். நீங்களாம் வாக்களிக்கணும், உதயசூரியன் சின்னத்தை வாக்களிக்கணும்னு கேட்டு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, காலையிலிருந்து கோயம்புத்தூர்ல எங்க போனாலும் எழுச்சி. கண்டிப்பா நம்முடைய உதயசூரியன் 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட போகுது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில 10 வருஷத்துக்கு அப்புறம் உதயசூரியன் சின்னம் போட்டியிடுது. அதற்காகவாது நம்ம உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நம்முடைய தலைவர் 3 வருஷ ஆட்சி சாதனைகளுக்காக நீங்க வாக்களிக்கணும். போன முறை நம்முடைய வெற்றி வேட்பாளர், கூட்டணி வேட்பாளர் தோழர் PR Natarajan அவர்களை கிட்டத்தட்ட 1,80,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்க நம்முடைய கூட்டணி வேட்பாளர். இப்போ நம்முடைய வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை எத்தனாவது இடம், எத்தனாவது வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க போறீங்க? குறைந்தது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களாமா? எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல 19ஆம் தேதி, 19ஆம் தேதி அடுத்த மாசம் இல்ல, வர்ற வெள்ளிக்கிழமை நாளான்னைக்கு காலையில அத்தனை பேரும் வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பெட்டியில 3வது இடம், கரெக்டா? 3வது இடத்துல அண்ணனோட பேர் இருக்கும். அவர் கணபதி ராஜ்குமார், அவர் பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல அமுக்கி ஒரு போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. மோடிக்கு வேட்டு வச்சா ஆகணுமா வேணாமா? நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் போன முறையை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். அனைத்து கருத்து கணிப்புகள் எல்லா சர்வேலையும் வந்துருச்சு, எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. நான் 39 தொகுதி தமிழ்நாட்டில் 39க்கு 39 தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க போவது உறுதின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு வாக்கு வித்தியாசம் மட்டும் அதிகமா இருக்கணும். இருந்தாலும் நம்முடைய கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு சாதனைகளை பணிகள் செஞ்சிருக்கிறோம். அதுல சிலவற்றை மட்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். பில்லூர் 3வது குடிநீர் திட்ட பணிகள் ரூபாய் 800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. கவுண்டம்பாளையம் தொகுதியில 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பாதாள சாக்கடை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையம் 2000 கோடி அளவுக்கு விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்ட பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில விரைவில் அப்பணிகள் முழுமையாக செய்து முடிக்கப்படும். ஏர்போர்ட் மருதமலை முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தங்கும் வசதியுடன் நகரும் மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர் வசதிகளுடன் செய்யப்பட்டுள்ளது. அனுவாவி சுப்பிரமணிய சாமி கோவிலுக்கு முதன்முறையாக ரோப் கார் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள மேம்பாலங்களுடைய பணிகள் நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய பணிகள்மா. இப்போ செய்ய போற பணிகள், வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல அம்மா? ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, 2021 நம்ம ஆட்சிக்கு வந்தோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு நம்முடைய முதலமைச்சர் தலைவரை முதலமைச்சர் காலில் உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச உடனே மோடி ஏதாவது வந்து பார்த்தாராமா? அப்போ நம்ம ஆட்சி பொறுப்பில் இருக்கும்பொழுது கொரோனா இரண்டாவது தொற்று, இரண்டாவது அலை ஞாபகம் இருக்காமா? கிட்டத்தட்ட 6 மாசம் நம்ம அத்தனை பேரையும் வீட்டில் அடைச்சி வச்சிருந்தார். யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொன்னார், ஞாபகம் இருக்காமா? யாரும் வேலைக்கு போக கூடாது, எல்லாத்தையும் இழுத்து போடுங்க, யாராவது தெருவுக்கு வந்தீங்கன்னா கைது செய்வேன்னு அடக்குமுறை. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? வந்தோடனே தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மாதிரி 4000 ரூபாய் கோவிட் இழப்பீடு தொகை கொடுக்கறேன்னு சொல்லி கொடுத்தாராமா? கொடுத்தாரா? அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ஒன்னொன்னுத்தையும் ஒவ்வொரு நாள் செஞ்சாருமா. முதல் வாக்குறுதி என்ன சொன்னாரு? பெட்ரோல் விலை 3 ரூபா கம்மி பண்றேன்னாரு, குறைச்சாரா இல்லையாமா? டீசல் விலை 3 ரூபா, டீசல் அமுல் ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னாரு, கம்மி பண்ணாரா இல்லையாம்மா? அதே மாதிரி மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்ட வசதி கொடுக்கறேன்னு சொன்னாரு. இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க, உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா? மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டம் இது வரைக்கும் இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் 465 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க மகளிர். நம்முடைய கோவையில மட்டும் 10,000 கோடி முறை, கோவையில மட்டும் 27 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்காங்க. அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோம்ல, இப்போ இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் இருக்குல்ல, பக்கத்து மாநிலம் கர்நாடகா மாநிலத்துல இதே திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. அதே போல புதுமை பெண் திட்டம், இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்கம்மா, நீங்க எல்லாம் நம்முடைய தலைவருடைய ஆசை பெண்கள் படிக்க வேணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா பத்தாது, காலேஜுக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும், மேற்படிப்பு படிக்கணும், வேலைக்கு போகணுங்கிறதுக்காக புதுமை பெண் ஒரு திட்டத்துல அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா ஒவ்வொரு மாசமும் கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படும்னு கடந்த 3 வருஷமா வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வருஷமும் 3 லட்சம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்பெறாங்க. இதுல கோவை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு மாசமும் 14,000 மாணவிகள் மாதந்தோறும் கல்வி ஊக்கத்தொகை வாங்கிட்டு இருக்காங்கம்மா. அடுத்தது மிக மிக முக்கியமான திட்டம், இது இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் முதல்ல நாம தான் உருவாக்கின திட்டம். நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம் இந்தியாவிலேயே முதல் திட்டம். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். எந்த மாநிலத்திலும் கிடையாதுமா, தமிழ்நாடு தான் முதல் மாநிலம். நீங்க காலையில பசங்களை வெறும் வயித்துல அனுப்பிச்சுடுவீங்க பசியோட. ஆனா அதே நினைப்புல இருப்பீங்க, குழந்தை போனானே சாப்பிட்டானா பசிக்குமே பசி மயக்கம் இருக்குமேன்னு. ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாரு, உங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அனுப்பிச்சு வைங்க, காலையில தரமான உணவு, காலை உணவு நான் தரேன், தரமான கல்வியை நான் தரேன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதுவரைக்கும் 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய 31,000 அரசு பள்ளிகள்ல 18 லட்சம் மாணவர்கள் தினம் தினம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெறாங்கம்மா. இப்ப இந்த திட்டத்தை மிக சிறப்பான திட்டம்னு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அத்தனை மாநிலங்களும் இந்த திட்டங்களை விரிவுபடுத்துறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு.
மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் தினமும் கிட்டத்தட்ட 80,000 குழந்தைங்க காலை உணவு திட்டத்தில் பயன்பெறாங்கம்மா. அதே மாதிரி கடைசியா இன்னொரு திட்டம், தலைவர் போன சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி. மகளிர் வந்திருக்கீங்க, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும், கடைசியில அதான் கேட்க போறீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். கண்டிப்பா ஆட்சிக்கு வந்தோம், கண்டிப்பா அனைத்து தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை கொடுப்போம்னு தலைவர் சொன்னார். திட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் சென்ற செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை துவங்கி வச்சாங்கம்மா. இதுல அப்ளிகேஷன் பண்ணவங்க, விண்ணப்பிச்ச மகளிர் 1,60,00,000 மகளிர் விண்ணப்பிச்சாங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டு, வருமான அட்டை எல்லாம் பார்த்து இப்போ வரைக்கும் மாசம் மாசம் இந்த 8 மாசம் மட்டும் 15ஆம் தேதி ஆனா மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1,18,00,000 மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா. இங்க வந்திருக்க நிறைய பேருக்கு வந்திருக்கோம். கை தூக்குங்க யார் யார் வந்திருக்குன்னு. சில பேருக்கு வரல, சில பேர் சொல்றாங்க, குறை சொல்றாங்க, நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன் இன்னும் வரலன்னு. நான் 100% வாக்குறுதி கொடுக்கிறேன், அது சரி செய்யப்பட்டு இன்னும் ஒரு 5-6 மாதங்கள்ல கண்டிப்பாக 100% தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் தம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா? இன்னும் பல திட்டங்கள் வரணும்னா நீங்க நம்ம இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். அது நம்முடைய கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன்றிய பாசிச பாஜகவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா, மோடியை பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும்னா அந்த முதல் வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கணும். துவங்குமா? நிச்சயம் செய்வீங்களா? அதே மாதிரிமா நான் இவ்வளவு நேரம் நம்ம சொன்ன செய்திகள் எல்லாம் சாதனைகள், என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கேன். 10 வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு. யாரு? அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். இனிமே நீங்க அத்தனை பேரும் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும், சரியா? என்ன இது தெரியுதாமா? என்னது அது? 29 பைசா. இதுதான் மோடிக்கு வச்சிருக்கிற புது பேரு. என்னன்னு கூப்பிடுவீங்க? இனிமே பாஜக கார யாரையா பாத்தீங்கன்னா, பிஜேபி கார யாரையா பாத்தீங்கன்னா கேளுங்க, 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குமா? நான் ஏன்னு சொல்லிடுறேன், ஏன் 29 பைசான்னு சொல்லிடுறேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ்னு கட்டுறோமா? தமிழ்நாட்டிலேருந்து எல்லாருமே கட்டுறோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா கட்டுறோம்னா, வரி கட்டுறோம்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு ஒன்றிய அரசு? வெறும் 29 காசுமா. நாம கொடுக்கறது 1 ரூபா, ஆனா திருப்பி தர்றது 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் திரு யோகி ஆதித்யநாத். பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்க 1 ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு திருப்பி அவங்க எவ்வளவு திருப்பி தராங்க? 1 ரூபாய்க்கு 3 ரூபா.
உத்தரப்பிரதேச மாநில மக்கள் 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் நிதிஷ்குமார், பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. எல்லாரும் 1 ரூபா கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திரும்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? 7 ரூபா. பீகார் மாநிலத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்கள் 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம கேட்கணுமா வேணாமா? எவன் அப்பா வீட்டு காசை எடுத்து எவன் அப்பா வீட்டுக்கு யார் கொடுக்கறேன்னு கேட்கணுமா வேணாமா? திரு இந்த 29 பைசா இருக்கார்ல, தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதுமா. ஏன்னா நீங்க தொடர்ந்து அவர் எப்ப வந்தாலும் கோபேக் மோடின்றீங்க. இந்த எப்பவுமே அவர் வந்தா கோபேக் மோடி. இந்த முறை என்ன சொல்ல போறீங்க? இந்த முறை கெட் அவுட் மோடி. முன்னாடி திரும்பி போன்னு சொன்னோம், இப்ப என்ன சொல்ல போறோம்? வெளில போன்னு சொல்ல போறோம். அது வரைக்கும் மோடி 29 பைசா சொல்றாருமா. அதே மாதிரி இங்க ஒருத்தர் இருக்காரு எதிர்கட்சி தலைவர், அவரை மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் நீங்க பார்க்கவே முடியாது. அவர் முதலமைச்சரா வேற 4 வருஷம் இருந்தார். அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் தேர்ந்தெடுத்து வாக்களிச்சிங்களா? டேபிள் சார் கடையில பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா சசிகலா அம்மா காலே வாரி விட்டாரு. ஞாபகம் இருக்காமா? அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே கேட்டாரு, யார் இந்த சசிகலா, நீங்களா என்ன முதலமைச்சராக்கீங்கன்னு பார்த்து கேள்வி கேட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இவரு சசிகலா அம்மாக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாரு. மாநில உரிமைகள் அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார். இப்ப நான் சொன்னேன்ல, நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு. கல்வி உரிமைமா, நீட் தேர்வு 2010ஆம் ஆண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சுதா? ஏன்னா அப்ப கலைஞர் முதலமைச்சர், கலைஞர் சொல்லிட்டாரு எங்களுக்கு நுழைவு தேர்வு தேவையில்லை, பொது தேர்வு போதும். ஏன்னா இந்தியாவிலேயே மெடிக்கல் ஹப்னா, மருத்துவ தலைநகரம்னா தமிழ்நாடு தான். அப்ப நீட் தேர்வெல்லாம் கிடையாதுமா. சிறந்த மருத்துவர்கள், சிறந்த மருத்துவமனைகள் எல்லாமே இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். உங்களுக்கு தெரியும், கோவிட் வந்தப்போ நம்ம தலைவர் மட்டும்தான் தைரியமா முதலமைச்சரானோடனே கோயம்புத்தூருக்கு வந்து கோவிட் வார்டுக்குள்ள போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு அந்த ஊசி போட்டுக்கிட்டு முத முதல்ல போய் ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தான். கோவிட் அப்போ 6 மாசம் நம்மளாம் சிறை வச்சாரு திரு மோடி, வேலை பார்க்க கூடாதுன்னாரு. 1 ரூபாய் இழப்பீடு கொடுத்தாராமா? ஏதாவது கொடுத்தாரா? நம்ம தலைவர் 4000 ரூபாய் கொடுத்தாரு. மோடி ஏதாவது பண்ணாரா? வந்து எட்டி பார்த்தாரா? இப்ப சென்னையில டிசம்பர் மாசம் மிகப்பெரிய புயல் அடிச்சது, 4 நாள் வெள்ளம், வந்து எட்டி பார்த்தாரா? 1 ரூபா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் இழப்பு தொகையாக, இழப்பீடாக 6000 ரூபாய் கொடுத்தாரு. தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டமா 10 நாட்கள் மழை பெஞ்சது.
ஒவ்வொரு 10 அமைச்சர்களை தலைவர் அவர்கள் அங்க நியமிச்சாங்க. 35,000 கோடி ரூபாய் இழப்பீடு. தலைவர் வந்து 2,500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க. வீடு இழந்தவங்களுக்கு வீடு, உயிர் இழந்தவங்களுக்கு இழப்பீடு, ஆடு மாடு இழந்தவங்களுக்கு இழப்பீடுன்னு 2,500 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோம். ஒன்றிய அரசு கேட்கிறோம், பேரிடர் நிவாரண நிதி கொடுங்க, மக்களுக்கு கொடுக்கணும்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு இந்த 29 காசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. இதை விட மிக மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை வந்து எட்டி பார்ப்பாரு. இப்ப வந்திருக்காரு, இப்ப 10 நாளா தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி வந்து நல்லா வடை சுடுவாருமா. போன முறை 2019 தேர்தல் வந்தாரு, ஞாபகம் இருக்கா? வந்துட்டு 29 காசும் நம்ம பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்க தெரியுமா? மதுரைக்கு போய் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம், ஒன்றிய அரசு நிதி கொடுக்க போகுதுன்னு சொல்லி ஒரே ஒரு செங்கலை மட்டும் அடிக்கல் நாட்டி வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. மருத்துவமனையை கட்டியாச்சுட்டாங்க. நான் உள்ள போய் பார்த்தேன். உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே காணும், கிணத்தை காணுங்கிற மாதிரி மருத்துவமனையே காணும். வச்சது ஒரு செங்கல், அந்த செங்கலையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதோ வச்சிருக்கேன், கையில பத்திரமா வச்சிருக்கேன். இதாம்மா, இதுதான் 29 காசும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில அடிக்கல் நாட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை. இதான் மருத்துவமனை. வச்சது ஒரு கல்லுமா, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் செங்கலை திருப்பி தரமாட்டேன்னு. இது வரைக்கும் ஒரு பைசா இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மதுரைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒதுக்கவே இல்லைம்மா. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சென்னையில சைதாப்பேட்டையில உலக தரத்துல 1000 படுக்கை வசதி கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுவேன்னு சொன்னார். 350 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்குனாரு. ஒரு வருஷத்துல கட்டி முடிப்பேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி முடிச்சு இன்னைக்கு மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் 29 காசுக்கும் மாடல் அரசுக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்குமான வித்தியாசம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா, நமக்கு இன்னும் நம்முடைய நிதி உரிமையை மீட்கணும்னா இன்னும் ஒரு நல்ல பிரதமர். தலைவர் அடிக்கடி சொல்லிட்டார், எங்களுக்கு யாரு பிரதமரா வரணுங்கிறது முக்கியம் இல்லை, யாரு பிரதமரா வரக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுல திரு 29 காசை ஓட ஓட அடிச்சு விரட்டணும், அவர் பிரதமரா வரக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற, நம்முடைய உரிமைகளை மதிக்கிற, தமிழ்நாட்டு மக்களை சுயமரியாதைக்காரர்கள் நினைக்கிற ஒரு நல்ல பிரதமர் வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதற்கு 40, 39, 30 ஜெயிச்சிருவோம், நிச்சயம் ஜெயிச்சிருவோம். புதுச்சேரி சேர்த்து கண்டிப்பா 40க்கு 40 ஜெயிப்பது உறுதி. நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க போறது உறுதி. கரெக்டா? இன்னும் முக்கால் மணி நேரம் தான் இருக்கு, பிரச்சாரத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் மைக்கில் தான் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, 10 பேர் 15 பேர் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனா நீங்க அடுத்த இன்னும் 2 நாள் தான் இருக்கு, 1.5 நாள் தான் இருக்கு. நீங்க யாரை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும், ஒரு டீ கடையில் பார்த்தீங்கன்னாலும் சரி, உங்க நண்பர்களை பார்த்தாலும் சரி, உங்க உறவினர்களை பார்த்தாலும் சரி, தயவு செய்து அவங்க கிட்ட சொல்லுங்க, இந்த 3 வருஷத்துல நம்ம தலைவர் எவ்வளவு திட்டங்களை பண்ணியிருக்கிறாரு, இந்த 10 வருஷத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய மாநில உரிமைகளை அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனை விட்டு கொடுத்திருக்கிறாரு. நம்ம மாநில உரிமைகள்லாம் மீட்டெடுக்கணும்னா, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா, நிதி கிடைக்கணும்னா, ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்கம்மா, வெறும் 29 காசு தான் தராரு. அதை வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் செய்து முடிக்கிறாருன்னா, இதை விட நல்லா நிதி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் நமக்கு அமைஞ்சாருன்னா கண்டிப்பா தலைவர் இன்னும் பல திட்டங்களை செய்வாரா மாட்டாரா? அதை நீங்க உறுதி செய்வீங்களா? இந்தியா நம்முடைய தமிழ்நாட்டுடைய வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கட்டும். இந்தியாவுடைய வெற்றியும் இதே கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கட்டும். வாக்கு பெட்டியில அவருடைய பெயர் 3வது இடத்துல இருக்கும் 19ஆம் தேதி. ஆனா ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது அவருடைய பெயர் முதல் இடத்துல வரணும். வருவா? நிச்சயமா செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை மிகப்பெரிய 3 லட்சம், குறைந்தது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். பானுமதி அவருடைய மகளுக்கு தக்ஷிதா ஸ்ரீ அப்படி நான் பேர் சூட்டல, அவங்களே வச்சுட்டாங்க, பேரை மட்டும் சொல்ல சொல்லியிருக்காங்க. பானுமதியோட மகளுக்கு தக்ஷிதா ஸ்ரீ அம்மா வாழ்த்துக்கள்மா. நன்றி, நன்றிம்மா.
ரேபிடோல லோவஸ்ட் பிரைஸ் கேப் கேரண்டீட். இல்லனா உங்களுக்கு டபுள் பணம்.